Hi my dear fans, friends and followers. இது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ, என்னை பயமுறுத்தின ஒரு வீடியோ, கடைசியில் என்னை ரொம்ப சந்தோஷப்படுத்துகிற ஒரு வீடியோ. அப்படி என்ன வீடியோ, வாங்க பார்க்கலாம். வழக்கத்தை விட மலர் சீரியல் வந்து ஷூட் கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சிருச்சு. இப்போ நான் ரீசெண்டாக 3 questions 30 seconds with Akila அப்படின்னு ஒரு புது சண்டே சீரியஸ் ஒன்று பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுக்காக நான் வீடியோ ஷூட் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே கையில் கேஷோட நடந்து வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு லேடி பைக்கில், அதுவும் முகத்தை எல்லாம் கட்டிட்டு I want to kill யூன்னு சொன்னோடனே நான் பயந்துட்டேன். அவங்க சொன்னது பார்த்தா உண்மையிலேயே ரொம்ப ஆக்ரோஷமாக இருந்தது, ரொம்ப பயமுறுத்துற மாதிரி இருந்தது. என்னடா விஷயம் அப்படின்னு விசாரிக்கும் போது தான் தெரியுது. இந்த வீடியோ பாருங்க.
எங்க போறீங்க? You are supposed to be dead.
What?
You are supposed to be dead. ஏன்னா நான் கொலை பண்ணலான்னு இருக்கிறேன் உங்களை.
ஐயோ,
ஏமா இந்த பொண்ணுமா, இந்த
நான் சீரியல்ல தான் நான் எல்லாரும் கொலை பண்ணுவேன் நினைச்சதுல ஒருத்தவங்க கொலை பண்ண
ஆமா அது கரெக்ட். இல்ல, இந்த பொண்ணை நான் ஒரு 25 வருஷமா பாக்குறேன். இதுக்கு 18 வயசு ஏறவே மாட்டேங்கிறது. என்ன பண்ணலான்னு இருக்கிறேன், உன்னை கடத்திட்டு போயிட்டு I want to insert a needle inside you and take your blood. No, I'm not a vampire.
இல்ல, நீங்க யாருன்னு பாத்துக்கிறேன்.
அதனால தான் இப்போ வெயில் பட்டேன்னா I get smoke. அதனால தான் அப்படி இருக்கிறேன். Seriously, you are looking so young. I'm seeing you for more than 20 years.
Thank you. உண்மையிலே உங்க பேரு
What you eat? என் பேர் லக்ஷ்மி. But what you eat baby?
Lakshmi. லக்ஷ்மியா இருந்துட்டு இப்படி கொலை பண்ணணும்னு சொல்லலாம், பயந்துட்டேன்.
No, seriously, I want to say, what you eat actually?
I normally everything, chicken, mutton, fish, நடக்கிறது, பறக்கிறது, குதிக்கிறது, தாவறது எல்லாமே சாப்பிடுவேன்.
You eat non veg? Okay. குதிக்கிறது. You are vampire. அதாவது ரத்தம் கித்தம் குடிச்சு you becoming எங்க வேன் ஹெல்சிங் மாதிரி.
இல்லை, எனக்கு ஆட்டு ரத்தம் ட்ரை பண்ணணும்னு ஆசை தான், ட்ரை பண்ணது இல்லை.
But you are looking so young. It's very hard to be aging ஆகாமல் இருக்கிறது.
Thank you so much.
Seriously, I'm seeing you from my school time. I am 32 years old now.
Oh yeah,
You understand? நான் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு சீரியல் பண்ணீங்க. I think I don't remember the name. Sun டிவியில் வந்தது, 6:30க்கு வந்தது evening.
Malargal serial.
I don't know the name.
இப்போ பண்ணிட்டு இருக்க சீரியல் பேர் மலர், அதே சன் டிவியில்.
இப்போ சீரியல்ஸ் அவ்வளோ பார்க்குறது, பட் அந்த சீரியல் நான் ரெகுலராக பார்ப்பேன். That time I was doing my 8th or 9th standard. அப்போ பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் you're still the same. And I thought நீங்கள் வந்து Daily liquid diet தான் சாப்பிடுங்க, அதாவது இதாக இருக்கும்.
Thank you, thank you so much. உண்மையிலே you want to know the reason why I'm still young?
ஹாப்பியா? அது எங்கள் குடும்பத்தில் எங்கே இருக்குது?
Yeah.
பார்க்குற பெண்கள் குடும்பத்தில் வந்து அப்படி இருக்காது.
சரி, அந்த ஹாப்பினஸ்ங்கிறது வந்து எல்லாரும் நம்ம கொடுக்கணுன்றது மட்டும் இல்லை. என்ன சுச்சுவேஷனாக இருந்தாலும் நம்ம ரியாக்ட் பண்ண இடத்துல நம்ம வந்து அது நம்ம கையில் இருக்குது. அடுத்தவங்க நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது. பட் நம்மளுடைய ரியாக்ஷன்ஸ், நம்மளுடைய ஆக்ஷன்ஸை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். இதை தவிர food, diet and exercise plays a very important role. இது எல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நான் கன்சிடர் பண்ணுறது என்ன அப்படின்னா லேர்னிங்.
I keep learning all the time. இப்போ கூட என்னுடைய post graduation in human rights and duties நான் பண்ணிட்டு இருக்கேன்.
Okay.
And apart from that, every year make sure that I do a certification course.
Okay.
So I think learning is what is making me growing, aging gracefully.
Okay, I got a respect for you. I thought she is only beautiful, but she is well educated and she is keep learning.
Thank you.
And கண்டிப்பா வந்து நிறைய பெண்கள் குழந்தைங்களாம் ஆன பிறகு we don't think of studying or doing anything.
Yeah.
PhD கூட பண்ணோன்னு everybody goes away.
How can we be an example for our children unless until we live by it?
Okay, you have a children? ஆமா, எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்குமா எனக்கு இந்நேரம்.
No, not yet. Not yet.
கண்டிப்பா கொலை பண்ணிட்டு இருப்பேன் உன்னை. நான் கொண்டு போய் படுக்க வச்சு I want to drain all your blood and ஒரு சீரம் பாட்டில் போட்டு அமேசான் சில ஆன்டி ஏஜிங் சீரம் அப்படின்ட்டு நீ சொல்லியிருந்தேன் நான்.
With this auntie அப்படின்னு. By this auntie.
அது மாதிரி ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். இல்லைன்னா நான் செஞ்சுட்டு இருப்பேன் இப்போ இந்நேரம்.
இல்ல, ஆக்சுவலி என்னன்னா, பாக்குறவங்க என்ன நினைப்பாங்கன்னா, நான் ஏதோ செட்டப் பண்ணி யாரையோ வீடியோ எடுக்கிறேன்னு நினைச்சிருப்பாங்க.
No, just I was going by this side. நான் வந்துட்டு சும்மா என்னுடைய ஃபிட்னஸ் சென்டர் போகலான்ட்டு இப்படி வந்துட்டு இருந்தேன். பார்த்தோன்னே இந்த பொண்ணை வந்து என்னைக்காவது பார்த்தோன்னே I want ask this question, எப்படி உங்களுக்கு ஏஜிங் ஆகாமல் இருக்கு? I want to know the secret. Even I got age, I became 32 from school time. நீங்கள் எப்படி அப்போ பார்த்த மாதிரி இருக்கீங்க? I want to ask her. But that education part is very great.
Oh, thank you. Thank you so much, ma'am.
Keep doing it. And நிறைய மைல்ஸ்க்கு நீங்கள் போகணும். and நீங்கள் வந்து இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் படிப்பத்தையும் பேசுங்க, நல்லாயிருக்கும்.
Thank you so much.
So that we don't know you people are educated.
கண்டிப்பா நீங்க என்னுடைய
எல்லாம் படிச்சுட்டே இருக்கீங்க. இப்போ நீங்கள் படிச்சீங்கிறது it's very big thing.
இல்ல, இப்போ நீங்க என்னுடைய social media from Akila, Facebook, Instagram, YouTube எல்லாமே ஃபாலோ பண்ணீங்கன்னா என்னோட reels எல்லாமே எஜுகேட்டிவாகவும் எம்பவரிங்காகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்கும்.
Okay,
So if you can watch it, you can have insights about me up close and personal.
I'll do I'll do it. I'll do it.
Thank you so much for your time.
All the best. All the best.
Thank you. Not everybody will take their time out of their way to appreciate us.
Okay. Okay.
Thank you so much for your time.
All the best.
பாத்தீங்கல்ல, இந்த அன்பான ராட்சசியை பத்தி என்ன சொல்றது? அவங்க ஸ்கூல் டைம்ல இருந்து என்னுடைய ஃபேனா இருந்திருக்காங்களா. அவங்களுக்கே இப்போ வயசாயிடுச்சு, எனக்கு ஆகலை அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. Actually, I know the reality about myself. Of course, I am also getting older with years. ஆனாலும் பார்க்கறதுக்கு கொஞ்சம் கன்வின்சிங்காக யங்காகவே இருக்கிறதுக்கு காரணம் ஒன்று என்னுடைய ஜெனட்டிக்ஸ், இன்னொன்று நான் சொன்ன மாதிரி diet, exercise and good pattern of sleep. And இன்னொரு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம், அதுவும் நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன், எஜுகேஷன். எஜுகேஷன் அப்படிங்கிறது not only academic studies of school or college மட்டும் கிடையாது. நம்ம வந்து வேறு நிறைய கோர்சஸ் நம்மளுடைய லைஃப்க்கும் நம்மளுடைய லைஃப் ஸ்டைலுக்கும் நம்மளுடைய ஒர்க்குக்கும் காம்ப்ளிமெண்ட் ஆகக்கூடிய விதத்தில், கிட்ஸ் இருக்காங்கன்னா அவங்களுக்கும் எஜுகேஷன்லேருந்து அவங்களுடைய ஓவரால் வெல்பீயிங்லேருந்து to develop themself as a good human being எப்படி நம்ம பண்ணலாங்கிற நிறைய ஹியூமனிட்டி ஸ்டடீஸ் எல்லாமே கூட பண்ணும்போது என்னென்னா, நமக்கே தெரியாமல் அது நமக்கு ஒரு சாம், நமக்கு ஒரு க்ளோ, நமக்கு ஒரு அழகு டெவலப் ஆகும். அண்ட் இன்னொன்று வந்து அன்னெசரிலி நம்ம வந்து அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க இப்படி பண்ணுறாங்களா அப்படி பண்ணுறாங்களாங்கிற அந்த ஒரு போட்டி, பொறாமை, அடுத்தவங்க மேலே ஒரு துவேஷம், இதெல்லாம் எதுவுமே டெவலப் ஆகாது.
ஸோ இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்க விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இன்னும் என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு நான் பேசின விஷயங்கள்ல பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னும் யங்காகவும் ஆக்டிவாகவும் ஃபிட்டாகவும் இருக்கிறதுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது சீக்ரெட்ஸ் இருந்ததுன்னா அதையும் நீங்கள் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு இன்ஃபர்மேட்டிவான ஒரு நல்ல வீடியோவோட உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Until then, signing out with loads of love from Akila.